Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே இந்த காலை வேளையில கர்த்தருடைய நாமத்தினாலே பரிசுத்த ஆவியின் மூலமாக நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நம்ம இந்த நாளிலிருந்து இந்த பைபிள் ஸ்டடியில் ஓமைகளை குறித்து, இயேசு கிறிஸ்துவோட ஓமைகளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அதாவது பழைய ஏற்பாட்டிலே ஓமைகள் இருக்கிறது, புதிய ஏற்பாட்டிலே ஓமைகள் இருக்கிறது. இன்றைக்கு நம்ம இந்த நாளிலிருந்து பார்க்க போகிறது இயேசு கிறிஸ்துடைய ஓமைகள். இயேசு கிறிஸ்து தன் வாயினாலே சொல்லப்பட்ட ஓமைகளை குறித்து நாம் பார்க்க போகிறோம். எபிரேய பதத்தில், எபிரேய மொழியில் இந்த ஓமைக்கு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் மார்ஷல் அப்படின்னு சொல்கிறாங்க. மார்ஷல் அப்படின்னு சொன்னால் ஓமைகள் என்ற அர்த்தம். எபிரேய மொழியில் மார்ஷல் என்ற அர்த்தம். பாருங்களேன், இந்த ஓமையை குறித்து தான் நாம் இன்றைக்கு பேச போகிறோம். அதாவது ஓமை என்றால் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ நல்லா கவனிங்க. பரலோக ராஜ்யத்துடைய காரியத்தை பூலோகத்தில், அதாவது பரலோக ராஜ்யத்துடைய விரிவாக்கம் தான் பூமி. அந்த பூமியில் இருக்கிற மக்கள் மனதில் பரலோக ராஜ்யத்தினுடைய காரியத்தை விதைப்பது அல்லது வைப்பது, அதுக்கு பேர் ஓமையாக சொல்லுகிறார். உதாரணத்துக்கு பாருங்களேன், ஓமை அப்படின்னா ரெண்டு வகைப்படும் வேத வல்லுநர்கள் அழகாக சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று ஓமைகள், இன்னொன்று உருவகம் என்று சொல்லப்படுது. ஓமை, உருவம் என்று சொல்லப்படுது. இந்த ஓமை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஓமை, இன்னொன்று உருவம் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓமை அப்படின்னு சொன்னால் கதை வடிவில், கதை வடிவில் சொல்கிறது. உதாரணத்துக்கு மத்தேயு புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்க ஆண்டவராக இயேசு சொல்வார், ஒரு மனுஷன் தூர தேசத்துக்கு புறப்பட்டு போனான், தாலந்து, தாலந்தினுடைய காரியத்தை சொல்லியிருக்கோம். இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கும், ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் வந்து வீட்டு எஜமானுக்கு ஒப்பாக காட்டிருப்பார். அதாவது என்னென்னா, ஒரு உவமை எப்படி சொல்கிறாருன்னா கதை வடிவில் சொல்லி, கதை வடிவில், கதை வடிவுன்னா யூதர்களுடைய கலாச்சாரத்தில் என்னெல்லாம் பொருட்கள் பயன்படுத்தினார்களோ அதை வைத்து கதை வடிவில் பரலோக ராஜ்யத்தினுடைய காரியத்தை நம்ம மனசில் வைக்கிறபடி ஒரு ஓமையை சொன்னார். உருவகம் அப்படின்றது சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உருவகம்னு சொன்னால் மலைகள், பட்டணம், காக்கை குருவிகள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மத்தேயு புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கும், காக்கைகளை கவனித்து பாருங்கள். ஓமை எப்படி சொல்கிறார் பாருங்களேன். அப்போ அதாவது பார்க்கிற கண்களால் பார்க்கின்ற பொருட்களை வைத்து பரலோக ராஜ்யத்தின் ஓமையை சொல்வது போது உருவக ஓமை. ஸ்டோரி, கதைகள், அதாவது யூதர்கள் நடைமுறை வாழ்க்கையில் நடைபெற்ற கதையை போல சொல்லி கொடுக்கிறது பேர் ஓமை என்ற அர்த்தம். ரெண்டு வகையை பிரிக்கிறாங்க, ஓமை, உருவக ஓமை. அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏன் இந்த கதை மாதிரி ஓமையை சொல்கிறாருன்னா, பரலோக ராஜ்யத்தின் காரியத்தை யூதர்களுடைய கலாச்சாரத்தை என்னெல்லாம் பயன்படுத்தினாங்க, விதை, நெல், அப்பம், திராட்சை, முத்து, வலை, மீன், இப்படி அவங்க வாழ்க்கையில் யூதர்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துகிற பொருட்களை வைத்து தான் பரலோக ராஜ்யத்தினுடைய காரியத்தின் உவமையை இங்கே மத்தேயு புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. பரலோக ராஜ்யம் சாதாரண இல்லைங்க. பரலோக ராஜ்யத்தினுடைய காரியத்தை பூலோகத்தின் பரலோக ராஜ்யத்தினுடைய விரிவாக்கமாக பூலோகத்தினுடைய வாழ்கின்ற மக்கள் மத்தியில் இருதயத்தில் அந்த உவமைகளை வைக்கணும். ராஜ்யத்தை ரகசியம், பரலோக ராஜ்யம் என்பது ரகசியம் பாருங்களேன். அந்த ரகசியத்தை நம்ம பூலோகத்தில் வாழ்கிற தேவனுடைய பிள்ளைகளுடைய இருதயத்தில் வைக்கப்படுவதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு சொல்லுதான் உவமை என்று பார்க்கிறோம். சங்கீத புத்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம் அல்லவா, எழுபத்தி எட்டாம் சங்கீதத்தில் ரெண்டு மூணுல அங்கே சொல்றார் கர்த்தர், என் வாயை உவமைகளால் திறப்பேன். அதாவது உவமைன்னா தீர்க்க தரிசனம். எப்படிப்பட்ட தீர்க்க தரிசனம்? பரலோக ராஜ்யத்தை குறித்து தீர்க்க தரிசனமாக இயேசு கிறிஸ்து பூலோகத்தில் பேசுவதற்கு பேரு உவமை. ஹல்லேலூயா. அவர் ஏன் உவமையா பேசணும்? நல்லா கவனித்து பாருங்க. அவர் ஏன் உவமைகளாக பேசணும்? நேரடியாக பேசிட்டு போலாமே. நன்றாக கவனிக்கணும் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே. ஆண்டவர் அங்கே யூதர்கள் மத்தியிலே தேவாலயத்திலே பிரசங்கம் பண்ணுகிறார். ஏசாயா ஐம்பத்தி மூணுல சொல்லப்பட்டபடி வருகின்றதான மேசியா நான் தான். என்னை ஒரு காலத்தில் எல்லாம் அடித்து துன்புறுத்து கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுப்பார்கள். உங்கள் பாவத்திற்காக நான் அபிஷேகம் பண்ணப்பட்ட மேசியாக வந்து உங்கள் பாவத்தை என்மேல் ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையில் ஜீவனை கொடுத்து மூணு மீண்டும் உயிரோடு எழுந்திருப்பேன்னு சொல்வார். அதை பரிசேயர்கள் நம்பலை. அது மாத்திரமல்ல, நானும் பிதாவும் ஒன்றாகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோவான் பத்தாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஐந்துல சொல்லப்பட்டிருக்கும் பாருங்க. அவர் தான் சொல்றார், இப்படி பரலோக ராஜ்யத்தை குறித்தும் நான் தான் வருகிறத மேசியா, யூதகுலத்தில் பிறக்க வேண்டிய மேசியா ராஜா நான் தான், உங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்க போறதும் நான் தான் சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது எந்த யூதனும் நம்பலை. ஒரு சமயம் அவர் கல்லெடுத்து அடிஞ்சாங்க, அடிக்க போனாங்க. இன்னொரு இடத்துல அவரை உயர்ந்த செங்குத்தான மலையில கொண்டு போய் கீழே தூக்கி போறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அதனால் ஆண்டவர் பார்த்தார், இந்த மக்கள் ஏசாயா புத்தகத்தில் ஆறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படியாக இவர்கள் மந்த நாவு உடையவர்கள், மந்த கண்ணுகள், கண்கள் இருளான கண்ணுகள், மந்த பார்வை உடையவர்கள், செவி அடைக்கப்பட்ட செவி உடையவர்கள். அதனால் இவர்களுக்கு இந்த பரலோக ராஜ்யத்தை குறித்து சொன்னால் இவங்களுக்கு புரியாது என்று சொல்லி தான் கர்த்தர் என்ன செஞ்சார்னா, ஆங்காங்கே கூட்டத்தை கூட்டி, நல்லா கவனிங்க, ஆங்காங்கே கூட்டத்தை கூட்டி பரலோக ராஜ்யத்தின் ரகசியத்தை உவமையாக சொல்ல ஆரம்பித்தார். அல்லேலூயா. மொத்தம் உவமை முப்பத்தி ஒன்பது உவமைகள் வேதத்திலே காணப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலும் உவமைகள் இருக்கிறது, புதிய ஏற்பாட்டிலும் உவமைகள் இருக்குது. பழைய ஏற்பாட்டில் யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட உவமை, புதிய ஏற்பாட்டு உவமைகளுக்கு கொடு யூதர்கள் கொடுக்கப்பட்ட உவமை தான். ஆனால் அதில் நமக்கும் சேர்த்து கொடுக்கிறார். புதிய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்ட உவமைக்கு பேருன்னா இயேசு கிறிஸ்துடைய பரலோக ராஜ்யத்தின் உவமை. பழைய ஏற்பாட்டில் தேவனுடைய கர்த்தர் இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட உவமை. அப்புறம் நம்ம புதிய ஏற்பாட்டில் உள்ள இயேசு கிறிஸ்துடைய ராஜ்யத்தினுடைய அந்த பரலோகத்தின் உவமை குறித்து நாம் இந்த நாளிலிருந்து நாம் தியானிக்க போகிறோம். நல்லா கவனிங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை.
ஏன் நம்மளோட உவமையாக பேசணும்? நன்றாக கவனிக்கணும். ஆதி ஆகமத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஆதி ஆகமத்தில் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றுலேருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் நம்ம வாசித்து பார்க்கிறோம். அங்கே சொல்லப்பட்டிருக்குது, ஆதாமுடைய விலா திறக்கப்பட்டது. ஆதாமுடைய விலா திறக்கப்பட்டதுனால ஏவாள் பிறந்தாள். அப்போ ஏவாளுக்கு பேர் சபைன்னு அர்த்தம். தலைவனுடைய நலகர ஆதாம் என்பது முதல் தலைவன். முதல் தலைவனுடைய விலா எலும்புலேருந்து எடுக்கப்பட்டவள் தான் சபையாகிய ஏவாள். ஆனால் என்ன நடந்துச்சு பாருங்க. பரலோக ராஜ்யத்துக்கு பரலோக ராஜ்யத்துக்கு தேவனோடு தான் வசிக்கிறாங்க. பரலோக ராஜ்யத்தை குறித்து அந்த காரியங்கள் தெரிவதற்கு முன்பாகவே அவர்கள் பாவத்தில் விழுந்து போய்விட்டார்கள். அவன் சொல்லிட்டான், பரலோக ராஜ்யத்தில் தேவன் சொன்ன ரகசியத்தை மனைவி கிட்ட சொல்லிட்டான், முன்னாடியே சொல்லிட்டான். இந்த மாதிரி நம்மெல்லாம் கர்த்தர் சொன்னார், நம்ம தோட்டத்தில் நடுவில் இருக்க நன்மை தீமை புசிக்கத்தக்க கனியை நம்ம பிடிக்கக்கூடாது, அதாவது உணவுக்கு தேவையான கனியெல்லாம் சாப்பிடலாம், நன்மை தீமை கனி கனியை நம்ம புசிக்கக்கூடாது, அதை புசித்தோம்னா நம்ம நம்மளுக்கு ஜீவ விருட்ச கனி கிடைக்காது. அப்படியெல்லாம் சொன்ன பொழுது எல்லாவற்றையும் ஆண்டவர் சொல்றார், நீ நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிட்டேன்னா நீ இறந்து போயிடுவா. யாருக்கு சொல்றார்? விலா திறக்கப்பட்ட ஆதாமுக்கு சொல்லுகிறார். ஆதாம் என்பது சபைக்கு தலைவராக இருக்கப்பட்டவர் இல்லையா? முதல் ஆதாம் அவர் தான். ஆனால் அவன் என்ன செஞ்சிட்டான்? மனைவியின் இடத்துல சொல்லிட்டான். மனைவியில் இடத்துல சொன்னதுனால என்னாச்சு? அவள் சாத்தான் இடத்துல சொல்லிவிட்டாள். சாத்தான் இடத்துல சொன்னதுனால பாவம் உட்பிரவேசி விட்டது. அப்ப என்ன அர்த்தம்? பரலோக ராஜ்யத்து உவமைய உடனே சொன்னாரு, அதை வேற இடத்துல சொல்லிட்டார். பிசாசனோட வேலை என்ன? சபையை கெடுக்கணும், சபையை கெடுக்கணும், கெடுத்து சபையை தன் பக்கம் திருப்பிக் கொள்ள வேண்டும். அதுதான் பிசாசுடைய எண்ணம். முதலாம் ஆதாமும் வீணாக நம்மளை விட்டு கொடுத்துட்டார் இல்லையா? அதனால தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரெண்டாம் ஆதாங்க அவரு நம்ம சபைக்கு பரலோக ராஜ்யத்தை சிலுவைக்கு ஏறுவதற்கு முன்பாகவே நம்மளுக்கு உவமை கொடுத்துட்டார் என்று வேத வல்லுநர்கள் அழகாக சொல்லுகிறார்கள். நன்றாக கவனிங்களேன். அதனால தான் ஆண்டவர் சிலுவையில் ஏறுவதற்கு முன்பாகவே மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் தொடங்குறார். எல்லா பரலோக ராஜ்யத்தை உவமையை கொடுத்து எல்லாத்தையும் சொல்லிட்டார். ஆதாம் இலா திறக்கப்பட்டது, சபை உருவாச்சு. பரலோக ராஜ்யத்தின் உவமை சொல்லுவதற்குள்ளாக பாவத்தில் விழுந்துட்டாங்க. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யோவான் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் அவருடைய ஈட்டியிலே விழாவிலே குத்துகிறார்கள். குத்தும் பொழுது அங்கதான் சபை உருவாது. ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை பார்த்து முதல் முதலாக சபை உருவாகுது பாருங்களேன். அதனால ஆதாமுடைய விழா திறக்கப்பட்டு வெளியே வந்த சபை பாவத்திலே பொழுதுச்சு. ஆனால் இயேசு கிறிஸ்து பார்த்தாரு, வேண்டாம் வேண்டாம், முன்னாடியே பரலோக ராஜ்ய உவமை எல்லாம் சொல்லிடலாம், பிறகு சபையை உருவாக்கலாம். நல்லா கவனிக்கணும்னு நினைக்கிறீங்க. முதல்ல அதனால தான் இயேசு கிறிஸ்து மரித்த பிறகு சபை உருவானுச்சு.
அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில். அதனால மக்களுக்கு ஒருவேளை ஆதாம் முன்னாடி தேவன் இப்படியெல்லாம் சொன்னார், இப்படிலாம் நீ செய்யக்கூடாது, மற்றவர்கள் பேச்சு பேசக்கூடாது, கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா நிச்சயமாக அந்த நாள்லேருந்து பரிசுத்த சபை உருவாயிருக்கும், பரலோக ராஜ்யத்தின் காரியங்களை தெரிந்து கொண்டிருப்போம். ஆனால் அவன் முன்னாடி சொன்னதுனால எல்லாமே போயிடுச்சு. ஆனால் இயேசு அப்படி இல்லை. முன்பவே விழா திறக்கப்படுவதற்கு முன்பே, சபை உருவாகிறதுக்கு முன்பவே பரலோக ராஜ்யத்தின் காரியத்தை பூமியில் இருக்கிற சபையாக போகிற மக்களுக்கு இருதயத்தில் வைத்து விட்டார். அதனால தான் முப்பத்தி ஒன்பது ஓமையை முன்னாடியே சொல்லிட்டு தான் மரிக்கிறார். பார்த்தீங்களா? அதனால தான் ஆதாம் தோல்வி விட்டான், இவருக்கும் விழா திறக்கப்பட்டது. ஆதாமுக்கு விழா திறக்கப்பட்டது, தோல்வியான சபையாய் போய்விட்டது. அதனால தான் இயேசு பார்த்தார், இல்லை இல்லை, பரலோக ராஜ்யத்தின் காரியம் முழுவதும் மனசுல வச்சுட்டு அப்புறம் நம்ம கல்வாரியில் ஏறலாம். ஏன்னா அந்த பாவத்தை எடுத்து போகணுன்னா பாவம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, சபையாகிய பூமியின் விரிவாக்கமாகிய சபையாகிய மக்கள் மனவாட்டி பரலோக ராஜ்யம்னா என்ன, அங்கே போய் எப்படி வசிக்க போகிறோம், ஏன் தேவன் இந்த பரலோக ராஜ்யத்தை உருவாக்கினார், ஏன் பூமியை உருவாக்கினார், ஏன் மேசியாவை அனுப்பினார் என்று எல்லாவற்றையும் இயேசு சபை உருவாகிறதுக்கு முன்பே சொல்லிவிட்டார். ஆதாமுக்கு இயேசுக்கு ஒரு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, அவன் சபை அப்போதான் விழா, ஆதாம் விழா திறக்கப்பட்டது, எலும்பு வந்தது, எலும்பின் எலும்பு வந்தது, சபை உருவாச்சு. ஆனால் சபை பாவத்தில் விழுந்துருச்சு. அப்படி விழக்கூடாதுன்றதுக்காக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முன்படி ஓமைகளை சொல்லிவிட்டு பரலோக ராஜ்யத்தின் எச்சரிக்கை காரியங்கள் எல்லாம் வெளிப்பாடுகள்லாம் சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு தெரியப்படுத்திவிட்டு கல்வாரியில் ஏறுகிறார். அப்பொழுது திறக்கப்படுகிறது. அந்த நாளிலிருந்து தான் சபை உருவாச்சு பாருங்களேன். ஆனால் இப்போ பாருங்க, நம்ம எப்படிப்பட்ட சபை? பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை தெரிந்து கொண்ட சபை. அப்போ என்ன அர்த்தம்னா, என்றைக்கு இருந்தாலும் நம்ம பரலோகத்தில் பிரவேசிக்க போகிறோம். நல்லா கவனிங்க, என்றைக்கு இருந்தாலும் பரலோகத்தை பிரவேசிக்க போகிறோம் என்ற நம்பிக்கையோட நாம் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறோம். சாத்தானுடைய வேலை என்ன? பாதாளத்தில் தள்ளிடணும் சபையை. ஆனால் ஆண்டவர் சொன்னார் மத்தேயு பதினாறாம் அதிகாரத்தில், பாதாளத்தின் வாசல்கள் இந்த சபையை மேற்கொள்வதில்லை. ஏன்னா பரலோக ராஜ்யத்து ஓமை அத்தனை பரலோக ராஜ்ய காரியத்தை, தீர்க்க தரிசனத்தை, அந்த ரகசியத்தை என்னுடைய சபையாகிய மனவாட்டி இருதயத்தில் நான் எழுதிவிட்டேன். அதனால் என் சபையாகிய மனவாட்டி விழவே விழாது என்ற நம்பிக்கையோட கல்வாரியை ஏற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகள் நல்லா கவனிக்கணும். இதுதான் பரலோகத்தின் ராஜ்யத்தினுடைய ஓமைகள் பாருங்களேன். பரலோக ராஜ்யத்தின் ஓமை யாரெல்லாம் தெரிந்து கொள்கிறார்களோ அவங்கெல்லாம் பாக்கியம் பெற்று. ஏன்னா நம்ம கடைசி நாட்களில் பரலோக ராஜ்யத்துக்கு தான் போக போகிறோம். அதனால தான் சொல்கிறார் ஆண்டவர் அங்கே மத்தேயு புத்தகத்தில் பதினெட்டு முப்பத்தி ஆறில், இந்த ராஜ்யம் என்னுடையது அல்ல, இந்த ராஜ்யம் என்னுடையது அல்ல. நல்லா கவனி. ஹல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொல்றார் மத்தேயில பதினெட்டு முப்பத்தாறுல, என் ராஜ்யம் இவ்வுரிய இவ்வுரிய இவ்வுலகத்திற்குரியது அல்ல.
நான் இவ்வுலகத்து உலகத்திற்குரிய அல்ல, என் உலகம் பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே என் மனவாட்டி ஆகிய உங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதனால தான் பரலோக ராஜ்யத்து உவமைகளை உங்களுக்கு சொல்கிறேன். அது மாத்திரமல்ல, பரலோக ராஜ்யத்துக்கு நீங்கள் சொந்தக்காரர் ஆக இருக்கிறபடினாலே லூக்கா புத்தகத்தில் பதினேழு இருபத்தி ஒன்றில் இப்பொழுதே பரலோக ராஜ்யம் உங்களுக்குள் வந்திருக்கிறது. ஆமீன் சொல்லாமா? யாரெல்லாம் பரலோக ராஜ்யத்தில் ரகசியமாக உவமைகளை தெரிந்து கொள்கிறார்களோ, அவருடைய நிலத்திலே நல்ல நிலத்திலே விளைக்கப்படுகிற விதைக்கப்படுகிறதோ அவர்கள்லாம் பரலோக ராஜ்யம் இப்பொழுதே பூலோகத்திலே வந்து விட்டது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல தேவ பிள்ளைகளே, பரலோக ராஜ்யன்றது சாதாரணமாக இல்லை, ஏதோ புசிப்பு குடிப்பு அப்படிலாம் கிடையாது. பூலோக வாழ்க்கையில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்க. ரோமர் புத்தகத்தில் பதினான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம், தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியில் உண்டாகும் சந்தோஷமாக இருக்கிறது. ஒரு அலையிலே சொல்லாம பரலோக ராஜ்யம் எப்படிப்பட்டதா? அங்கே சொல்கிறாரு, ஏதோ வளர்ந்தோம், பிறந்தோம், சாப்பிட்டோம், மரித்தோம், சம்பாதிச்சோம், பணக்காரானோம், அது வாங்கினோம், இது வாங்கினோம், அது அல்ல, அது பூலோகத்தில். அங்கே சொல்கிற பரலோக ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம் என்பது நீதி, இரண்டாவது சமாதானம். யாருக்கு சமாதானம்? பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை தன் இருதயத்தில் வைத்துக் கொள்வனுக்கு முதல்ல நீதி இருக்குமா, இரண்டாவது அவன் வாழ்நாள் முழுவதும் சமாதானம் இருக்குமா. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம் என்று சொல்லுகிறார். மூன்று காரியம், நீதியா இருக்கு, நீதி கிடைக்குமா, சமாதானம் கிடைக்குமா, எல்லாவற்றையும் போல இப்போது புதிய ஏற்பாடு நம்மளை ஆண்டு கொண்டிருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய சந்தோஷம் நமக்கு உண்டாயிருக்கும் என்று சொல்லுகிறார். ஆக தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, பரலோக ராஜ்யத்தை குறித்து ஒரு முகவுரை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, அறிமுகம். இன்னும் பரலோக முப்பத்தி ஒன்பது ஓமைகள், பரலோக ராஜ்யத்து ஓமைகள் இருக்குது, அதை குறித்து தியானிக்கலாம் என்று கர்த்தர் எனக்கு ஏவினபடினாலே நான் தியானித்து கொண்டு வருகிறேன். அநேக புத்தகங்கள், அநேக நெட்டில் சர்ச் பண்ணி தான் இதை நாங்கள் கொடுக்குறோம். அது மாத்திரம் எங்கள் ரபுனி, என்னுடைய காலேஜில் படிக்கும்பொழுது பைபிள் காலேஜ் படிப்பு எங்கள் ரபுனி என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க ஆசைப்படுகிறேன். பரலோக ராஜ்யத்து உவமையை மிக முக்கியமானது. ஏன்னா உலகத்தில் கிறிஸ்துவனுக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட ஸ்லாக்கியம். சபைக்கு போகிறவங்க, கர்த்தரை உண்மை ஏற்றுக்கொண்டவங்க, கல்வாரி இயேசு கிறிஸ்து சிலுவை விசுவாசிக்கிற பரிசுத்த ஆவியினுடைய நடத்தப்படுபவர்களுக்கு தான் ரொம்ப ஸ்லாக்கியம் இப்படிப்பட்ட பரலோக ராஜ்யத்திற்கு கிடைக்கிற ஓமைகள். எனவே பரலோக ராஜ்யத்து உவமையை தெரிந்து கொள்ளுங்கள், பரலோகம்னா தெரிந்து கொள்ளுங்கள், நம்ம பரலோக ராஜ்யம் மனவாட்டி என்பதை மறந்து போயிடுங்கள். எனவே தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், உங்கள் வேலை ஸ்தலங்கள், உங்களுடைய வருமானங்கள், உங்களுடைய ஊழியங்கள், வாலிப பெண் பிள்ளை, ஆண் பிள்ளைகள், வயதான தாய் தகப்பன் யாவரும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவாராக. God bless you. Praise the Lord.